அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான இளங்கன்று தோப்புனுங்க. மரத்துக்கு 2 வயசு ஆக போகுதுங்க. இன்னொரு 3 வருஷத்தில் பாலை தள்ளி காப்புக்கு வந்துடுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 170 அடி வருங்க. நல்ல அருமையான கிழக்கு பார்த்து பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றி எல்லா வீடுங்க, பூரா மார்க்கெட் எல்லாமே செஞ்சிட்ருக்கிற ஏரியான்னு வைங்களேன். பாருங்கள், மக்காச்சோளம், தென்னந்தோப்பு, கொய்யா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புக்களங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலையிலிருந்து கரெக்டாக ஒரு 5.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. தார் ரோடு பேசிங்கில் உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா பாசனமும் இருக்குதுங்க. ஒரு போர் வந்துருங்க. நம்ம வாங்கினோம்னா வாஸ்து பிரகாரம் அப்படியே இந்த பூமி சமசதுரமாக பாக்ஸ் ஆட் இருக்குதுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமியை பிடிச்சி என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தனியாக ஒரு போர் வந்துடுங்க. ஒரு 3A service வந்துடுங்க. சம சதுர வடிவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. உடுமலைப்பேட்டை கஸ்டமருக்கு நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9965059415. நன்றி, வணக்கம்.